لله رب العالمين. اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. அன்புக்கினிய சகோதரர்களே, ஒவ்வொரு நாளும் மக்ரிப் தொழுகைக்கு பிறகு தினமும் ஒரு இறை செய்தி என்ற தலைப்பில் குர்ஆன் ஹதீஸ் இருந்த மார்க்க விஷயங்களையும் இஸ்லாமிய அடிப்படை கொள்கை சார்ந்த விஷயங்களையும் பார்த்து வருகிறோம். அதன் அடிப்படையில் இன்று நாம் பார்க்கின்ற செய்தி, இருப்பதை கொண்டு திருப்தி அடைவோம் என்கின்ற ஒரு செய்தியை நாம் பார்க்க இருக்கிறோம். அன்புக்கினிய சகோதரர்களே, மனிதனாக பிறந்த அனைவரும் இந்த உலக வாழ்வில் பல்வேறு உலக ஆசைகள் கொண்டவர்களாக வாழ்கிறோம். ஆனால் மனிதன் செல்வத்தை பொறுத்த மட்டில் அவன் அந்த செல்வத்தின் மீது பேராசை கொண்டவனாகவே இருக்கிறான் என்று நாம் பார்க்கிறோம். அல்லாஹுடைய தூதர் அதை பற்றி நமக்கு தெளிவுபடுத்துகிறார்கள். சஹீஹ் புகாரில் பதிவு செய்யப்பட்ட செய்தி 6421வது செய்தி. அனஸ் ரதி அல்லாஹு அவர்கள் அறிவிக்கிறார்கள், அல்லாஹுடைய தூதர் சொன்னார்கள், மனிதன் வளர்ந்து பெரியவனாக அவனுடன் சேர்ந்து இரண்டு ஆசைகளும் பெரிதாக வளர்கின்றது என்று கூறிவிட்டு அல்லாஹுடைய தூதர் சொன்னார்கள், ஒன்று அவனுடைய பொருளாசை, இரண்டாவது நீண்ட நாள் வாழ வேண்டும் என்கின்ற ஆசை என்று அல்லாஹுடைய தூதர் குறிப்பிடுகிறார்கள். இரண்டு ஆசைகள் மனிதன் வளர்ந்து பெரிதாகும் போது அவனுடன் சேர்ந்து வளர்கிறது என்று அல்லாஹுடைய தூதர் குறிப்பிடுகிறார்கள். ஒன்று அவனுடன் உள்ள பொருளாசை, இரண்டாவது நீண்ட நாள் வாழ வேண்டும் என்ற அவனுடைய ஆசை என்று அல்லாஹுடைய தூதர் குறிப்பிடுகிறார்கள். செல்வம் அதிகமாக ஒரு மனிதனுக்கு இருந்தாலும் அந்த செல்வம் அவனை அழிக்கக்கூடியதாக இருக்கிறது. அதே போல குறைவான செல்வம் வாழ்வதற்கு தேவையான பொருளாதார வசதிகள் பெற்றிருந்தாலும் மனிதனுடைய மனம் அதை ஏற்றுக்கொள்ளாமல் இருப்பதையும் நாம் பார்க்கிறோம். அல்லாஹுக்கு கீழ்ப்படிந்து வாழ்கின்ற மூமின்களை தவிர நிம்மதியாக வாழ பொருளாதாரம் பெற்றிருந்தாலும் மனிதனுடைய மனம் அதை ஏற்றுக்கொள்ளாமல் மன நிறைவுற்றதாக இல்லாமல் இருப்பதையும் நாம் காண்கிறோம். அல்லாஹுடைய தூதர் குறிப்பிடுகிறார்கள், மனிதனுடைய மனநிலை எத்தகையது என்றால் எப்போதும் தமக்கு மேலே உள்ளவர்களுடைய நிலையைத்தான் பார்க்கக்கூடியவனாக இருக்கிறான் என்பதையும் நாம் பார்க்கிறோம். சஹீஹ் புகாரில் ஒரு செய்தி, 6490வது செய்தி, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறினார்கள், செல்வத்திலும் தோற்றத்திலும் தம்மை விட மேலான ஒருவரை உங்களில் ஒருவர் கண்டால் அவர் தமக்கு கீழானவர்களை நினைத்து பார்க்கட்டும் என்று அல்லாஹுடைய தூதர் குறிப்பிடுகிறார்கள். செல்வத்திலும் தோற்றத்திலும் தமக்கு மேலான ஒருவரை ஒருவர் கண்டால் தமக்கு கீழ்நிலையில் உள்ள மக்களை காணட்டும் என்று அல்லாஹுடைய தூதர் குறிப்பிடுகிறார்கள். அப்போதுதான் அல்லாஹ் அவருக்கு செய்த அருக்கொடைக்கு அவர் நன்றி செலுத்த முடியும் என்று இஸ்லாம் நமக்கு அழகான ஒரு வழிகாட்டுதலை குறிப்பிடுகிறது. அல்லாஹ் செய்த அருக்கொடைக்கு எப்போது அவன் நன்றி செலுத்துவான்? தனக்கு கீழ்நிலையில மக்களை காணும் போதுதான் அல்லாஹுடைய அருக்கொடைக்கு அவன் நன்றி செலுத்தக்கூடியவனாக இருப்பான் என்பதையும் இஸ்லாம் நமக்கு தெளிவுபடுத்துகிறது. அப்துல்லாஹ் இப்னு உமர் ரலியல்லாஹு அல்லாஹ் அறிவிக்கிறார்கள், சஹீஹ் புகாரில் வரக்கூடிய செய்தி 6416வது செய்தி. அல்லாஹுடைய தூதர் அப்துல்லாஹ் இப்னு உமரை அன்புடன் கெட்டி அணைத்து கொண்டு அல்லாஹுடைய தூதர் அவருக்கு அறிவுரை கூறினார்கள், நீ உலகில் அந்நியனை போல் வாழ், இந்த உலக வாழ்வில் முற்றிலும் மூழ்கி விடாதே.
இந்த உலகில் ஒரு அந்நியனைப் போல் வாழ், ஒரு வழிப்போக்கனைப் போல் வாழ். காலை பொழுதை அடைந்தால் மாலை பொழுதை எதிர்பார்க்காதே, மாலை பொழுதை அடைந்தால் நீ காலை பொழுதை எதிர்பார்க்காதே. நீ நோய்வாய்ப்படும் முன் உன் ஆரோக்கியத்தை நல்வழியில் செலவிடு. உன்னுடைய மறுமை வாழ்வுக்காக உன்னுடைய வாழ்நாளில் சிறிது நேரம் செலவிடு என்று அல்லாஹுடைய தூதர் என்னிடம் கூறினார்கள் என்ற செய்தி நாம் பார்க்கிறோம். அல்லாஹுடைய தூதர் எத்தகைய அறிவுரை கூறுகிறார்கள்? இந்த உலகில் ஒரு அந்நியனைப் போல் வாழ், இந்த உலக வாழ்வில் முற்றிலும் நீ மூழ்கி விடாதே. காலை பொழுதை அடைந்தால் மாலை பொழுதை எதிர்பார்க்காதே, மாலை பொழுதை அடைந்தால் காலை பொழுதை எதிர்பார்க்காதே. உன்னுடைய ஆரோக்கியத்தை நோய்வாய்ப்படுவதற்கு முன் உன் ஆரோக்கியத்தை நல்வழியில் செலவிடு என்றெல்லாம் அல்லாஹுடைய தூதர் கூறிய அறிவுரை அப்துல்லாஹ் இப்னு உமர் அவர்கள் அறிவிக்கிறார்கள். இப்படி அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நமக்கு வழங்கிய செல்வத்திலும் அருட்கொடைகளிலும் மன திருப்தி கொண்டு அவனுக்கு நன்றி செலுத்தக்கூடிய முஸ்லிம்களாக இருக்க வேண்டும் என்று இந்த மார்க்கம் நமக்கு தெளிவாக வழிகாட்டுகிறது. அத்தகைய முஸ்லிம்களாக அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நம்மை ஆக்கி அருள்வானாக. வாஹிர் தாவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.